மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது அரசியலமைப்பு மீதான தாக்குதல் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து இன்று தமிழக சட்டப்பேரவையில் உரையாற்றிய அவர், இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக வாக்களித்திருப்பது அசாதாரணமானது அல்ல.
வக்ஃப் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முழுமையாக திரும்பப் பெற வேண்டியது என்பதுதான் நம் கருத்து.
எனினும் எதிர்ப்பையும் மீறி சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ளது. இது மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் என்று குறிப்பிட்டார்.
இந்தியாவில் இருக்கும் பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை ரெண்டு மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல்.
வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடுக்க உள்ளதாகவும் முதல்வர் குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற மக்களவையில் வக்ஃப் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முழுமையாக திரும்பப் பெற வேண்டியது என்பதுதான் நம் கருத்து. இந்தியாவில் இருக்கும் பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை ரெண்டு மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல், மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல். சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னர் சட்டப்பேரவையில் அவர் வக்ஃபு மசோதாவுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினார். திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களும் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை, வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நாடாளுமன்றத்தில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் முதல்வர் உட்பட திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் அனைவரும் இன்றைய தினம் கருப்பு பட்டை அணிந்து அவை நடவடிக்கைகளில் கலந்து கொண்டனர்.